ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு செல்ல போகிற வந்து lucky. ஒவ்வொரு மனுஷனுக்கும் படுக லக். ஆனால் எல்லாருக்கும் படுக லக் மாதிரி இல்லை. இந்த வீடியோவில் வாரவங்களுக்கு படுக லக் சும்மா வித்தியாசமாக இருக்கும். இனி வீடியோ கடைசி வர காட்டி பாருங்கள், சட்டப்படி இன்ட்ரெஸ்ட் ஆகிக்கும் இந்த வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் எப்போக்கு தான் 1 மில்லியன் அடிக்கிறேன். 1 மில்லியன் அடிக்கிறதுக்கு எங்களுக்கு மாசே இப்போ தான் 2,17,000 இந்த கணக்கோ வந்தீங்க சப்ஸ்கிரைப். இனி 1 மில்லியன் அடிக்கணும். இனி பார்க்குற பார்க்குற எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் 1 மில்லியன் அடிக்கலும். ஸ்ரீலங்கால இனி கஷ்டம் வேணா இந்திய நாக்களும் பார்க்கணும். இந்திய நாக்களுக்கு எங்கள்கிட்ட தமிழ் விளங்குறல்ல. ரைட், ஓகே, இந்த வீடியோ கலப்போம். சட்டப்படி வீடியோ lucky. வீடியோட பேர் lucky. ஆ எலக்கிரி. அடே நீ செல்லிய மச்சான், எனக்கு மாற சான்ஸ் உண்டுடா பட்ட நான் மாற லக்கிடா. சில வைஃப் வந்து எனக்கு இந்த சாமான் லிஸ்ட் ஒன்று தந்த கடைக்கு போய்த்து சாமான் எடுத்துக்கு வாங்கணும்னு சொல்லி இனி ரைட்டுன்னு சொல்லி பெரிய ஆட்டம் எடுத்த 10,000 ரூபாய்க்கு பட்டு ஒரு லிஸ்ட் உண்டு. சல்லியும் இல்லை, கையிலேயே 500 ரூபாடா. அதுக்கு பிறகுடா நான் எப்படின்னு யோசிக்க கொள்ள என்ன சான்ஸுக்கு நான் மாற லக்கி, என்ன சான்ஸுக்கு என்ன நாய் ஒன்று கடிச்சேடா. அடே நாய் கடிச்சா எங்கேண்டா லக்கின்னு வார, நாய் கடிச்சா எங்கே லக்கி அது உனக்கு இல்லாட்டி நாய் கடிச்ச உடனே நான் காலை பிடிச்சி கொண்டு கொரோடு ஐயோ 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 ஐயோன்னு சொல்லி நான் மாற லக்கி ஏடா. இல்லை வாச்சா, நான் அதுக்கு பிறகு தட்டப்பட்டன்னு சொல்லி பெரிய சல்லிக்காரன் உண்டு. பெரிய கேட்டெல்லாம் திறந்து கொண்டு oh my God what's that அப்படி இப்படின்னு சொல்லி எந்த நடந்த நாய் கடிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டு என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவன்கிட்ட வாகனத்தில் என்ன ஏற்றி கொண்டு போயிட்டு பார்த்தா அவங்களோட வீட்டு நாய் ஏற்றி கொண்டு போயிட்டு மருந்தெல்லாம் போட்டு இந்த நல்லா பயந்தாள் அப்பாவி மனுஷன் உண்டு. இந்த கேஸை போலீஸுக்கு அது ஒன்றுக்குமே கொண்டு போவானம், கேஸை பெருசாக்க வானம் அப்படி சொல்லி கையில் வந்து 50,000 ரூபா சல்லி தந்தேடா எனக்கு. 500 ரூபால இந்த செய்தடி சொல்லி யோசனை பண்ணி கொண்டு நின்றேன். நாய் கடிச்சு 50,000 ரூபா கடிச்சு எப்படி லக்கின்னு பாரு. என்னடா கால் கொஞ்சம் நோவினி, ஆனால் அது கொஞ்சம் அப்செட் இல்லை, லக்கியே நாங்க என்னடா அதெல்லாம் ஒரு லக்கியாடா. எனக்கு நடந்த ஸ்டோரியை கேளு, எனக்கு நடந்த ஸ்டோரியை கேளு. நான் தாண்டா மாற லக்கி. நீ சொல்லி எங்களுக்கு வந்து 20 பேஜஸ் காணி, இதை 10 10 பேஜஸ் பிரித்து தான் வச்சு இதை ஒரு 10 பேஜஸ் பார்த்தா சட்டப்படி மஸ்கட் துண்டு மாதிரி ஒரு காணி. அதோடய வந்து அடுத்த காணி வந்து நல்லா பள்ளம். அந்த பள்ளத்தை நிறைச்சி அப்படி அந்த காணியாக இந்த லெவலுக்கே எடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு 10-12 லட்சம் போகும். அவ்வளோவுக்கு மண் நிறைச்சி எடுக்கணும். நான் எவ்வளோ லக்கின்னு சொல்லி அந்த மஸ்கட் துண்டு மாதிரிக்கிய காணியை அவ ஃபுல் ஃப்ளட் ஆகிக்கிய காணியை வாப்பா ஓடு பேருக்கு எழுதினேன். எங்கிட்ட நாட பேருக்கு எழுதினீடா, நான் எவ்வளோ அன்லக்கின்னு பாரு. அவனுக்கு ஒரு சாம் செலவழிக்கிறதுக்கு இல்லை. காணியிலேக்கு பவுண்டேஷனை போட்டு ஊட்ட எடுக்க தான் நீக்கி ஊட்ட எழுப்பி எடுக்க தான் நீக்குது. எனக்கு அப்படி இல்லை மச்சான், 10-12 லட்சம் செலவழித்து மண் இறைச்சி காணி அந்த லெவலுக்கு கொண்டாந்து செலவழித்து தான் இந்த இதாக்கணும். நான் எவ்வளோ லக்கின்னு பாரு. அந்த பள்ளம் பள்ளம் ஈக்கிய காணி என்ன பேருக்கு எழுதினது. அடே அந்த காணியை நாழ பேருக்கு எழுதி, குழியா ஐக்கிய காணியை உண்ட பேருக்கு எழுதிடா. நீ அதுக்கு இப்போ அந்த அந்த லெவலுக்கு கொண்டு வரதுக்கு சல்லியும் செலவழிக்கணும் பண்ணி சொன்னாக்கா எப்படி ஏன்டா நீ லக்கியாக? இல்லை மச்சான், நான் வந்து அந்த காணியை நிறைக்கிறதுக்கு இது வைப்ட நகையோண்ட விற்று டிப்பர் ஒரு 5 டிப்பர் மாதிரி மண் போட்டு இதாக்கும் பெஸ்ட்டுக்கு தொடங்குவோம்ண்டு மண் டிப்பர் ரெண்டு மூணு கொண்டாந்து கொட்டினேன். கொட்டி ஃப்ளட் பண்ண முந்தி மண் டிப்பர் அப்படியே இப்படி கொடைச்சிக்குது. ரத்னபுரியாலே அந்த மண்ணெல்லாம் கொண்டாந்து கிட்ட போய்த்து பார்த்தா மச்சான் கல் உண்டு, நீல கலர். பார்த்தா எந்த ப்ளூ சஃபாயா என்ன சைஸ் கல். கடைசியில் எந்த செஞ்சு எவ்வளோ லக்கின்னு பாரு. அந்த காணியெல்லாம் நிறைச்சி ஊடையும் கட்டி பொலிட்டியாக செட்டில் ஆகி அந்த டவுன்லேயே பஜார்லேயே கடை துண்டையும் எடுத்த எவ்வளோ லக்கின்னு பாரு. சும்மா சரி அந்த ஃப்ளட் ஆகி அந்த காணியை கிடைச்சாக்க இந்தமே அந்த ஃபவுண்டேஷன் துண்டை போட்டுக்கொள்ள எல்லாமே கிட்ட நாணமாய் தடமாறியேடா. நான் எவ்வளோ லக்கின்னு பாரு. அதெல்லாம் ஒரு லக்கியாடா, அதெல்லாம் ஒரு லக்கியா? உனக்கு மாணிக்க கல் கிடைச்சது அது சல்லி வார விஷயமே. உனக்கு நாய் கடிச்சது அளவு சல்லி வந்த விஷயம். இது ஏன் வாழ்க்கை பிரச்சனையான லக்கி ஒன்று கிடைச்சடா எனக்கு. நான் மாறி லக்கி இந்த உலகத்தில் வேற ஒருத்தரும் இல்லையா. நீ சொல்லி அந்த ஒசக்கு மலை மலை ஊட்டு அந்த பெரிய அந்த மாளிகை மாதிரி கோடீஸ்வரன் ஒன்று இருக்கிறானே எங்கட இப்ராஹிம் ஹாஜியார், அவர்கிட்ட ஒரே ஒரு மகளே. இப்ராஹிம் ஹாஜியாருக்கு டவுனில் 4-5 கடை இருக்குது. அப்போ வேற ரப்பர் தோட்டம் இருக்குது, தேயிலை தோட்டம் இருக்குது, எல்லாமே அந்த மகளுக்கேடா. அந்த மகள் எதுக்கு கல்யாணம் பேசி வந்தேன். ஏ நான் எவ்வளோ லக்கியன்னு பாரு, எனக்கு அந்த குட்டி விருப்பம் இல்லைன்னு சொன்னடா, எவ்வளோ லக்கியன்னு பாரு. அடே நீ அந்த குட்டியை உனக்கு முடிச்சிருந்தாக்கா நீ வீடு கடவாசலோட நல்ல சல்லிக்கான வாழ்க்கைன்னு வாழ வீடா. அந்த குட்டி உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னது நீ எப்படிடா லக்கியாக? அது எப்படி கேட்க இப்போ கல்யாணம் முடிச்சு அந்த குட்டி எப்படி சரி கல்யாணம் முடிச்சு கொண்டு பைத்த. இப்போ அந்த குட்டியோட தலையில் முந்தி எந்தியோ புழுந்து இதாயின்னு இப்போ இந்த தலையில் வந்து இந்த குட்டிக்கு இப்போ கொஞ்சம் பைத்தியமா. மாப்பிள்ளக்காரனுக்கு ஒரே பார்த்தாலும் தலைக்கு பொல்லால் அடிக்கியாம். நேத்தும் தலைக்கு மருந்து போட்டுக்கொண்டு போன அவன் தலை வெடிச்சு அவன்ட. எப்போ சரி ஒரு நாளைக்கு அந்த குட்டி பைத்தியம் பிடிச்சி அவனுக்கு சாகா காட்டியுமே அடிக்கிய. நான் எவ்வளோ லக்கியன்னு பாரு. சும்மா சாரி அந்த குட்டி விருப்பமா என்ன கல்யாணம் முடிச்சாக்க பொல்லால் அடிக்க என்ன தலைக்கேடா நானேடா சாவாக. எவ்வளோ லக்கியன்னு பாரு. எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னதுக்கு சல்லி சொத்து பார்த்து இதத்துக்கு வேலிக்காடா அவன் வாழ்க்கை சுவர் இல்லை, எந்த நேரம் மவுத்தாகும்னு சொல்லி பயத்தில் வாழவாக அந்த குட்டியோட சும்மா எனக்கு கல்யாணம் முடிச்சிருந்தான் முடிக்கா சுட்டி நான் எவ்வளோ பெரிய லக்கியன்னு பாரு. நீ எல்லாம் இப்போ சொன்னதாடா லக்கி. எனக்கு நடந்த விஷயந்தான் மாற லக்கி தான். நீ சொல்லிய ட்ரீவில் ஒன்று வந்த மச்சான் 4 லட்சத்துக்கு ட்ரிபிள் நம்பர் ஒன்று 4 லட்சத்துக்கு. நான் இவ்வளோ பெரிய லக்கின்னு சொல்ல கையில் சல்லி இல்லை. சல்லி கேட்கறதுக்கு மச்சான் இந்த கூட்டாளி பொடியவர்கிட்ட இடையில இவன் வந்து 4 லட்சத்து ட்ரீவில் 4.5 லட்சத்துக்கு வேறுத்தரு விற்று. நான் எவ்வளோ பெரிய லக்கின்னு பாரு. அடே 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 லக்கின்னு சொல்லியத்தை பாரு. அந்த ட்ரீல் வந்து தூக்கின ட்ரீவில் ஒன்று கல்லை பொஸ்டோம் எல்லாம் அடித்து சசி நம்பர் எல்லாம் வேறையாக கொட்டா பிச்சு எல்லாம் செஞ்ச ஒரு ட்ரீவில் உண்டு. கடைசியில் ட்ரீவில வித்தவன் ட்ரீவில எடுத்தவன் எல்லாம் நாங்கள் கூட்டுள்ளுக்கு எவ்வளோ காலம் போகும்போது தெரியும் வழக்கு பேசி வெளியே வரத்துக்கு. நான் எவ்வளோ பெரிய லக்கின்னு பாரு. அந்த ட்ரீவில் எடுக்கையிலா போனால் கையில் சல்லி இல்லாதது லக்கி தான்.
These nuts, these nuts, these nuts, these.